வணக்கம்.
வணக்கம்ங்க.
இன்னைக்கு வந்து சீனாபுரம் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் வந்து வாங்கியிருக்கீங்க?
இப்போ நம்ம 4 கன்று எடுத்துருக்குறோங்க.
4 கன்று.
4 கன்றுங்க. ஃபஸ்ட்டு என் பேர் பார்த்தீங்கன்னா மணிகண்டனுங்க.
அப்படியே கண்ணை பற்றி டீட்டெயில் பார்த்தோம்னா
நம்ம ஈரோடு கருங்கல்பாளையத்தில் வியாழக்கிழமை மாட்டு சந்தையில் மாடு தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்து கொடுக்குறோம். அது போக வியாழக்கிழமை நம்ம கஸ்டமர் கண்ணுக்குட்டி கேட்டாங்களா நம்ம கண்ணுக்குட்டி எடுத்து கொடுக்குறோம்.
சரி,
இப்போ மதுரை உசிலம்பட்டிக்கு எடுத்து கொடுத்துருக்குங்க.
உசிலம்பட்டிக்கு போகுது.
ஆமாம் ஆமாங்க.
சரி, நான் அப்படியே ஃபர்ஸ்ட் இந்த ஜெர்சி பற்றி பார்த்துடலாங்க.
இது 2 பல்லுங்க, சென ஊசி போடுற சைஸு. இது விலை சொன்னதெல்லாம் 50 ரூபா சொன்னாங்க, அடித்து பேசி 37 ரூபாய்க்கு வாங்குச்சுங்க. இது 2 பல்லு. இதுவும் பார்த்தீங்களா 35க்கு வாங்குச்சு.
35.
ஆமாங்க.
இது ரெண்டுமே ஜெர்சியில் தான் சேருங்க.
ஆமாம், இது ஹெச்எஃப் கிராஸுங்க, அது ஜெர்சிங்க.
ஜெர்சி, இது ஹெச்எஃப் கிராஸ்.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. அப்புறம் இந்த ஜெர்சினா
இது வந்து 25க்கு வாங்குச்சுங்க. இது 2 பல்லு. சென ஊசி போடுற பக்குவம் தான். கொஞ்சம் பெருமாடாக வராது, அளவான மாடுகளாக வரும்.
சைஸ் மாடல்
ஆமாம், சைஸ் மாடாக வரும். இது 24க்கு வாங்குச்சு. 2 பல்லு.
2 பல்லு.
ஆமாங்க,
என்ன காஸ்ட்டுங்க? 24.
24ங்க.
இப்போ இங்கேருந்து வேற ஏரியாவில் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணோம்னால நீங்கள் வாங்கி அனுப்பிச்சுட்ருவீங்க.
வாங்கி அனுப்ப, நம்மகிட்ட இருந்தால் வாங்கி அனுப்பலாங்க. சந்தையில் வாங்கி அனுப்ப முடியாது. அது வந்து கஸ்டமர் நேரில் வரணும். நம்ம நேரில் வராமல் சும்மா வாங்கி அனுப்புகிறோன்னு சொல்லி போட்டு நம்ம ஒவ்வொரு மாடாக ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புறதெல்லாம் நமக்கு இந்த கூட்டத்தில் நம்ம பிடிச்சி அனுப்ப முடியாது. அது நடைமுறைக்கு ஒத்து வராது. ஒன்றா சலுப்பாக்காம கிளம்பி வந்தாங்கன்னா நம்ம பார்த்து வாங்கி கொடுத்துர்லாம். இல்லை என்கிட்ட வீட்டில் நம்ம கன்று வளர்ப்புக்கு விற்கிறக்கு வச்சுருந்தோம்னா கூட நான் அது வேணால் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பலாம், வீடியோ எடுத்து அனுப்பலாம். சந்தையிலலாம் அப்படி அனுப்புகிற அளவுக்கு நேரம் இருக்காது, அது அமையாதுங்க. நம்ம ஒரு நல்ல பொருளை போகிறவங்க ஒரு நல்ல பொருளை தான் நம்ம வீடியோ எடுப்போம்.
அமைஞ்சாலும் மாடு சீக்கிரம் போயிடும்.
அந்த நல்ல பொருள் 10 பேர்த்துக்கு கண்ணில் அதுதான் உறுத்தும். அதை தான் அவங்க விலை கேட்பாங்க. நம்ம அதை போய் இவங்க பார்த்து ஓகே சொல்லி நம்ம விலை பேசி பணம் அக்கௌண்ட்டில் கட்டி வாங்கி அனுப்புற முடியும். அந்த மாடு இருக்காது. அது நம்ம வீடு நம்ம கட்டுத்தர பொருளாக இருந்தால் நம்ம என்ன வேணால் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துடும். இப்போ அவங்களாம் மதுரையிலேருந்து வந்தாங்க, நைட்டு வந்தாங்க, காலையில் வந்துட்டாங்க. வந்து இப்போ நம்ம தான் வாங்கி கொடுத்துருக்கோம்.
4 மாடுகளை பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன்.
ஆமாம்மா, 4 மாடு இருக்குது. இன்னும் ஒரு மாடு வேணும். உள்ளுக்கு ஒரு மாடு இல்லை. மொத்தம் 6 மாடு, 6 கன்று எடுக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வீட்டில் ஒரு கன்று இருக்குது. அது அவங்க வீட்டில் வந்து பார்த்துட்டு பிடிச்சாங்களா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்போ உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 96 98 55 55 27 வாட்ஸ்அப்புங்க. 96 98 55 55 17 வாட்ஸ்அப்புங்க. 2 நம்பர் எது வேணால் ஃபோன் பண்ணுங்கள். எடுக்கலைன்னா முடிஞ்ச அளவுக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணி விட்ருங்க.
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு வந்தால் உங்களை கான்டாக்ட்
நம்ம ஈரோடு தான் மெயினுங்க. ஈரோடு கறவை மாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம். அது வாரம் 10-20 மாடுனாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்து கொடுக்குறோம். அதுதான் நம்ம மெயினுங்க.
இருக்கிற கறவை மாடுகள் எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க.
வத்த கறவை மாடு, வத்த கறவை
வத்தக்கறவையெல்லாம் நம்ம வாங்கி தர மாட்டோங்க. வத்தக்கறவை நான் சப்ஜெக்ட்டுக்கே போக மாட்டேங்க. வெட்டு மாடு வாங்கி தர மாட்டேன், அதை வாங்க மாட்டேன்.
மாடு வாங்கிக்கலாம். ஒன்லி.
பால் மாடு, கண்ணுக்குட்டி, செனை மாடு அதுதான் பண்ணுவோம். வத்தக்கறவை மாடு நான் முன்னால் நின்று ரெக்கமெண்ட் பண்ணுறதும் இல்லை, வாங்கி தர்றதும் இல்லைங்க. ஆமாங்க,
சரி, ஓகே. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க. நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அது போக நம்ம சேனல் பார்த்தீங்களா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு மூணுலேயும் வருங்க. பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.